மதிப்புமிக்க மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஏழு வருடங்களுக்கும் மேலாக நரகவேதனையை விட அதிகமாக கொடுமைகளை அனுபவித்து வருகின்றீர்கள். பல ஜோதிடர்களின் அண்டப்புழுகுகளை நம்பி நம்பி மனம் நொந்திருப்பீர்கள். ஆனால் இன்று வரை விடிவு காலம் மட்டும் இல்லை. கடந்த ஏழு வருடங்களாக பெரும்பான்மையான ஜோதிடச் சேனல்களின் வீடியோக்களில் மகர ராசி பற்றிய வீடியோக்கள்தான் அதிகம். அந்த வீடியோக்களில் மகர ராசி அன்பர்கள் அதை செய்தால் கோடிகளில் புரளாம், இதை செய்தால் அம்பானி ஆகலாம் என்று அண்டப்புழுகு புழுகியிருப்பார்கள். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன என்பது மீளாத்துயரில் இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். மகர ராசியினரின் மீளாத்துயர்களுக்கு உண்மையான காரணத்தை அறியவும் மற்றும் நரக வேதனையிலிருந்து உண்மையிலேயே விடுபட விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. மகர ராசி அன்பர்களே, இந்த வீடியோவில் கூறப்படும் உண்மைகள் உங்கள் மனதை காயப்படுத்தலாம். ஏனென்றால் உண்மைகள் கசக்கத்தான் செய்யும். எனவே உண்மைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் கொண்ட அன்பர்கள் மட்டும் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மகரம் சனியின் வீடு என்பதால் மகர ராசியில் பிறந்தவர்கள் நீதி நேர்மை தவறாதவர்கள், ஒழுக்கமானவர்கள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடுள்ளவர்கள் என்றெல்லாம் ஜோதிடர்கள் உங்களுக்கு ஏற்றவாறு புகழ்ந்து உங்களை வைத்து அவர்கள் கல்லா கட்டியிருப்பார்கள். உண்மை என்னவென்றால் நீதி நேர்மையின்றி ஒழுக்கமற்றவர்களாக இருப்பதில் மகர ராசியினரே முதலிடத்தில் உள்ளனர். சந்தர்ப்பம் கிடைத்தால் கடமை கண்ணியம் கட்டுப்பாடெல்லாம் மறந்து பாவங்களை செய்து விடுவார்கள். அதே நேரத்தில் தன் தவறுகளை எளிதில் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கணவன் மனைவிகளுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளும் துரோகங்களில் மகர ராசியினரே அதிகம். அனைத்தையும் விவரிக்க வேண்டும் என்றால் பட்டியல் நீண்டு கொண்டே போகும். மகர ராசியினர் அவர்களாக தேடிச் சென்று எந்தவொரு பாவச் செயல்களையும் செய்வதில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இவர்களை பாவக்குழிகளில் தள்ளிவிடுகின்றன என்றாலும் கூட அதற்கான தண்டனைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது இவர்களுக்கு தெரிவதில்லை. அன்பர்களே, பாவங்களுக்கான தண்டனைகளைத்தான் அனுபவிக்கிறோம் என்று மனதார ஒப்புக்கொள்ளுங்கள். ஒப்புக்கொள்ள நீங்கள் தயாரென்றால் துயரங்களிலிருந்து விடுபட அற்புதமான வழியை கூறுகின்றேன். பாவங்களுக்கு பரிகாரங்கள் என்பது ஜோதிடர்களின் பணம் பறிக்கும் தந்திரம். பொதுவாக பாவங்களுக்கு பரிகாரங்கள் இல்லை என்பதே உண்மை. ஆனால் பாவங்களைக் களைய வழி இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற தேய்பிறை பிரதோஷ நாளுக்கு சரியாக ஐந்து முன்னுள்ள நாட்களில் நினைத்தாலே முக்தி தரும் எம்பெருமான் அண்ணாமலையாருக்கு விரதமிருந்து ஆறாம் நாள் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் சுற்றி எம்பெருமானையும் அன்னையையும் தரிசித்தால் முற்பிறவி மற்றும் இப்பிறவியில் செய்த பாவங்களனைத்தும் சூரியனைக் கண்ட பனிபோல் விலகிவிடும். இந்த ஐந்து நாட்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி ஓம் நம சிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து எம்பெருமானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆறாம் நாள் கிரிவலம் சுற்றும் போது இறைவன் இறைவி திருநாமங்களை உச்சரித்தவாறு இறை சிந்தனையுடன் சுற்றி வர வேண்டும். இது மகர ராசியினருக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களும் இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்து பயன்பெறுங்கள். இது சித்தன் வாக்கு. சித்தன் வாக்கே சிவவாக்கு. அன்பு மகர ராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.